ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் மூன்றாம் வெள்ளிக்கிழமை நிலைவாசலில் செய்யக்கூடிய முக்கியமான ஐந்து விஷயங்கள். இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். உங்களுடைய வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதம் கிடைக்கவும் வீட்டிற்கு மகாலட்சுமியை அழைப்பதற்கும் இந்த நிலைவாசல் வழிபாடு நாளை தவறாமல் செய்யணும். குலதெய்வ வழிபாடும் செய்யணும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் பல விசேஷங்கள் இருக்கும். ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் விசேஷமான கிழமைனே சொல்லலாம். இந்த மாதிரியான விசேஷமான தினங்கள்ல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். அந்த வகையில தான் ஆடி மாதத்தின் மூன்றாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு நம்முடைய வீட்டுல நிலைவாசல்ல செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலமாக அஷ்டலட்சுமிகளை நம்ம வீட்டிற்குள்ள அழைப்பதற்கு இது வழிவகுக்கும்னே சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நிலைவாசல் அப்படின்றது ஒரு வீட்டிற்கு எந்த அளவு முக்கியம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய குலதெய்வமும் கிரகலட்சுமியும் வாசம் செய்யக்கூடிய, மகாலட்சுமியும் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் தாங்க நிலைவாசல். இது மட்டும் இல்லாம லக்ஷ்மி நரசிம்மரும் நிலைவாசல்ல தான் வாசம் செய்கின்றார். அப்படியாகப்பட்ட நிலைவாசலை நம்ம எந்த அளவிற்கு வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவிற்கு குலதெய்வம் மகாலட்சுமியின் அருள் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு நிலைவாசல்ல சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை எல்லாமே பண்ணணும். சுத்தமான பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. பன்னீர் சிறிதளவு அதனுடன் கலந்துக்கோங்க. அடுத்ததாக அந்த தண்ணீரில் சிறிதளவு பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது எல்லாமே அந்த தண்ணீரில் நீங்கள் கலந்துக்கோங்க. நிலைவாசலை சுத்தமாக இந்த தண்ணீரை வைத்து துடைத்து விடுங்க. இதற்கப்புறமா நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து இரண்டு பக்கமும் வாசலுக்கு வலதுபுறம் இடதுபுறம் பூக்கள் வைக்கணும். வாசனையான பூக்கள் வைக்கலாம். பன்னீர் இல்லைன்னா மல்லிகை பூ கலந்த தண்ணீரை போட்டு நிலைவாசலை தொடச்சி விடுங்க. அதற்கப்புறமா வாசலுக்கு உட்பக்கமாக வந்து நீங்கள் சுத்தமாக துடைத்து தாமரைப்பூ கோலம் போடுங்க. வாசலுக்கு உள்பக்கமாக நீங்கள் போடணும், தாமரைப்பூ கோலம் போடணும். இது போடும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியை வீட்டிற்குள்ளே அழைப்பதற்கு சமம். அதற்கப்புறமா நீங்கள் இரண்டு தட்டுக்கள் எடுத்துக்கோங்க. இரண்டு தட்டுக்களை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். அதனால் இரண்டு வெற்றிலைகளை அதற்கு மேலே வைங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
இரண்டு அகல் விளக்கு ரெண்டு தட்டிலையும் ஒவ்வொன்றாக வைத்திருங்க. அதில் நல்லெண்ணெய்யோ அப்படி இல்லைன்னா பசு நெய்யோ ஊற்றி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை போட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து ரெண்டு பக்கமும் வாசல்ல தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது அதில் வெற்றிலையை அந்த தட்டில் போட்டு தீபம் ஏற்றினா வெள்ளிக்கிழமை விசேஷம். அந்த தட்டில் மேலே வெற்றிலையை பரப்பிட்டு அகல் வைத்து அதற்கு மேலே நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப விசேஷம். வாசலுக்கு இரண்டு பக்கமும் வலது இடதுபுறம் வைக்கணும். இந்த தீபத்தை நீங்கள் வடக்கு பார்த்தா மாதிரியோ கிழக்கு பார்த்தா மாதிரியோ வைக்கலாம். முடிந்தால் இந்த தீபத்தில் ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை, பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை போட்டு விளக்கு ஏற்றுங்க. ஊதபத்தி காமிங்க, கற்பூர ஆரத்தி காமிங்க, பூஜை எல்லாமே செய்யுங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்க. நிலைவாசல் வழிபாடு முடித்துவிட்டு வீட்டிற்குள்ளே வந்து பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது காலையில் நாலரைலேருந்து ஆரம்பித்து ஆறு மணிக்குள்ளே பூஜையை முடிங்க. இல்லைன்னா ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இருக்கின்ற இந்த நேரத்திலையும் பூஜை செய்யுங்க. இப்படி நீங்கள் சுக்கிரஹோரையில் பூஜை செய்யும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க பெறும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொள்வாள். ஆடி வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடும் தவறாமல் பண்ணணும். குலதெய்வத்திற்கென்று கலச சொம்பு பூஜை அறையில் வைங்க. ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. அதற்கு மேலே தட்டு வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து தட்டிற்கு மேலே அகல் வைத்து தீபத்தை ஏற்றுங்க. இதற்கப்புறமா இந்த கலச சொம்பை குலதெய்வமாக பாவித்து என்ன வேண்டுதல் வேணுமோ அதை வேண்டுதல் வைங்க. அம்மன் குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் இந்த வழிபாடு செய்யும் பொழுது அந்த கலச சொம்பிற்கு திலகம் வச்சுக்கோங்க. ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் பட்டை போட்டு நீங்கள் இல்லைன்னா நாமம் போட்டு இந்த மாதிரியான வழிபாட்டு முறையை பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நாளைக்கு மல்லிகைப்பூ, வாசனையான மல்லிகைப்பூ அம்மனுக்கு வைத்து வீட்டில் பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. குத்துவிளக்கு பூஜையும் தவறாமல் மாலை நேரத்தில் பண்ணுங்க. வீட்டில் இது எல்லாமே செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். எப்பொழுதும் செல்வ நிலை உயரும். வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்றதே இருக்காது. பணவரவு அதிகமாகும். கடன் தொல்லையும் தீரும். வாழ்க்கையில் மங்களங்கள் அதிகமாக பிறக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதில் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு நிலைவாசல் வழிபாடு செய்தாலே ஒரு மன திருப்தி ஏற்படும். அந்த மாதிரி நிலைவாசல் பூஜை செய்துட்டு எனக்கு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதை மற்ற நண்பர்களுக்கும் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.